அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஏர் ஷோ நடத்துனாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அதே நேரத்தில் அந்த ஏர் ஷோ நடத்தின இடத்துலையே நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் இறந்து விட்டதாக சொல்கிறாங்க. அது கிடையாது. அந்த ஐந்து பேர் குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அந்த ஐந்து பேரில் ஒரு நபர் பைக் எடுக்க போகும்பொழுது விழுந்து இறந்துட்டுருக்காங்க. அந்த இறந்த நபர், அந்த குடும்பம், அந்த குழந்தைகள், ரொம்ப அந்த ரெண்டரை வயசு குழந்தை தான் இருக்கான், முப்பத்தி நாலு வயசு தானே அந்த நபருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது கேட்கும் பொழுதே. ஒன்றரை மணிக்கு விட்டு போயிருக்காரு பைக் பார்க்கிங் இடத்துல. மூன்றரை ம மூணே காலுக்கு மூணு மணிக்கு நம்ம கால் வருதான், அந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் மயங்கி கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏற்றுறதுக்குள்ளே இறந்துட்டதா தகவல். அந்த குடும்பம் இன்றைக்கி நிர்கதியாக நிற்கிது. இது இல்லாமல் நான்கு நபர்கள் வெளியில் போயிட்டு டீஹைட்ரேட் ஆகி ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுறாங்க. இதெல்லாம் நடக்குது. ஆனால் பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடுவார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத ஒரு சூழல் வருத்தமான செயல் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாநில அரசு என்னென்ன செய்யணுமோ, எங்கெங்கே வண்டி நிறுத்தணும், எங்கெங்கே யார் யார் உட்காரணும், எங்கெங்கே யார் யார் நின்று பார்க்கலாம் அப்படின்றதெல்லாம் கரெக்டான அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் எங்கே தவறு நடந்ததுன்றது நிச்சயம் தெரியல. அதே நேரத்தில் அந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் selvaperunthagai அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக, நிதி அளிப்பதாக அறிவித்துள்ளார். நிதி அளிப்பதனால ஒன்றும் அவர்களுடைய துக்கங்கள் குறைய தீர்ந்து விடாது, சற்று அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்ன்றதுனால ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு நிவாரணம் அறிவிப்பாங்க. இப்பேற்பட்ட சூழலில் அந்த அவ்வளோ நெரி நெரிசலான ஒரு சூழல், அது ஒரு ஒரு வருத்தமான செயல் என்னென்னா, காலையில் பதினொன்றுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், அதாவது பத்து மணிலேருந்தா பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும்ன்றது உச்சி வெயில். அந்த வெயிலில் எனக்கு நேற்று கூட நிறைய பேர் கேட்டாங்க அந்த ஷோக்கு போகலையான்னு சொல்லிட்டு. நமக்கு அது அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ நெரிசல், அந்த இடத்துல எந்த இடத்துலையுமே சிக்னல் வேலை செய்யாது மெயினாக. ஏன்னா ஒரு ஐந்து லட்சம் மக்கள், அதாவது ஒரு லட்சம் மக்கள் கூடினாலே அந்த இடத்துல சிக்னல் வேலை செய்யாது. அஞ்சு லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேருன்றாங்க. பதினஞ்சு லட்சம் பேர் கூடக்கூடிய அந்த இடத்துல வந்து சிக்னல் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய பாதுகாப்பை நாம தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு கூட்ட நெரிசலான இடத்துல நம்ம போயிட்டு நம்மளுடைய இன்னைக்கு அவர் உயிரை இழந்திருக்காரு, முப்பத்தி நாலு வயசு நபர். அந்த அவருடைய மனைவி பேட்டி கொடுக்குறாங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப கண் கலங்கி போச்சு, வருத்தமாக இருந்தது. இது போன்ற அதிகப்படியான கூட்டங்கள் இருக்கக்கூடிய நெரிசல் மிக்க பகுதிகளை நாம் பயணம் செய்வதை தவிர்த்து, குடும்பம்னு இருக்குது. இப்போ இறந்துட்டாங்க, இறந்தவரை பற்றி பிரச்சனை கிடையாது, இறந்தவர் புனித நிலை அடைஞ்சிட்டாரு, அவர் போயிட்டார். அடுத்தது அந்த குடும்பம், அந்த குடும்பம் நிற்கக்கூடிய சூழல் தான். அந்த குடும்பத்தை தத்தளிக்கும் பாருங்கள். நேற்று கூட நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கும்போது சொன்னோம், சரக்கு குடிச்சிட்டு வரக்கூடியவர்கள் ரோட்டில் நின்று ஒருத்தர் அடித்து அவர் இறந்துட்டார். இந்த ஆறு பேர் நல்லா இருக்கானுங்க. இறந்தவருடைய குடும்பம் தான் இன்றைக்கி நிர்கதியாக நிற்கும். ரொம்ப வருத்தமான செயல். இது போன்று இனி நடைபெறாத அளவிற்கு இருக்கணும். அரசாங்கம் என்னென்ன செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம இவ்வளோ கூட்டம் இருக்கக்கூடிய பகுதியில், இவ்வளோ நெரிசல் இருக்கக்கூடிய பகுதியில் ஒருத்தர் டீஹைட்ரேட் ஆகி இறக்குறான்னு கையில் ஒரு தண்ணி பாட்டில் வச்சிருக்கலாம், தண்ணி எடுத்து குடிச்சிருக்கலாம். தண்ணி குடிக்க முடியாத சூழலில் அவர் தொடர்ந்து நடை நடக்கிறதை நிறுத்திட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம். இது மாதிரிலாம் செய்து நம்மளுடைய நமக்கும் சுய அறிவுன்றது ஒன்று இருக்குது. இவ்வளோ பெரிய நெரிசல் மிக்க பகுதியில் நம்ம போயிட்டு மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட அதை தவிர்ப்பது நல்லது இல்லையா? இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தால் சற்று அரசு இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் இது நமக்கு பாதுகாப்பானதா என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த நிகழ்ச்சிக்கு செல்வது பொதுமக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்பதை, அவரவர் தாமாக முடிவு செய்ய வேண்டும் என்பதை கூறி நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.